யாரு பாட்டு பாடலாமா? ஓகே. கத்தரிக்காய்க்கு குடை பிடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு? யாரு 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 அந்த ஆளு யாரு கூறு? அந்த கடலை கொட்டையை முத்துச்சிப்பியில மூடி வச்சது யாரு? யாரு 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 அந்த ஆளு யாரு கூறு? பருத்தி செடிக்கு பஞ்சு மிட்டாயை தின்ன கொடுத்தது யாரு? அந்த வாசனை இல்லா காகித பூவுக்கு வண்ணம் அடிச்சது யாரு? அந்த தாள மரத்துக்கு அத்தனை ஊஞ்சலை ஆட கொடுத்தது யாரு? அந்த தொட்டாச்சி நீங்க பட்டுன்னு முடிக்க கட்டளை போட்டதாரு? யாரு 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 அந்த இயற்கை அன்னையம் பாரு. யாரு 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 அந்த இயற்கை அன்னையம் பாரு. சூப்பர்.